தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. இரக்கமான தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம் பெயரை வாழ்த்துகிறோம். நீர் ஒருவரே ஆசீர்வாதமானவர் என்று உம்மை துதிக்கிறோம். உம்முடைய நன்மைத்தனங்களுக்கு, இரக்கத்திற்கு நன்றி செலுத்துகிறோம். பேரன்பினால், பேரிரக்கத்தினால், பேராற்றலினால் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உயர்த்தி மகிழ்கிறீரே, நன்றி அப்பா. உற்சாகத்தின் வல்லமையினால் நிரப்புகிறீரே, நன்றி. எங்களை, எங்கள் குடும்பத்தை, எங்கள் குடும்ப சூழ்நிலைகளை இந்த நாளிலே உம் கரத்தில் தாழ்த்தி கொடுக்கிறோம். ஆசீர்வதியுங்க. புதிய நன்மையால், புதிய இரக்கத்தால், புதிய ஆற்றலால் இந்த புதிய நாளை நிரப்புவீராக. புதிய கிருபை எங்கள் ஒவ்வொருவரையும் தொடர, எங்கள் வாழ்வை கட்டி எழுப்ப, எங்கள் ஒவ்வொருவரையும் உருமாற்றி உருவாக்கி ஆசீர்வதிக்க ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளிலே உம்முடைய அன்பு வார்த்தைகள் கூறுகிறதே, விழிப்பாயிருக்க, ஆயத்தமாயிருக்க, எப்பொழுதும் எல்லா நிலையிலும் உம்முடைய அன்பிற்காக இரக்கத்திற்காக காத்திருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியுங்க. இந்த நாள் முழுவதும் நாங்கள் திடமாய் பலமாய் இருக்க எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு தெய்வம் தங்கி இருப்பீராக. பொல்லாப்புகளுக்கு, பிரச்சனைகளுக்கு, குழப்பங்களுக்கு நாங்கள் மறைக்கப்பட்டவர்களாயிருக்க உம்முடைய அன்பை மட்டுமே சார்ந்திருக்க செய்வீராக. உம்முடைய கிருபையில் மட்டுமே வளரச் செய்வீராக. உம்முடைய மகா பரிசுத்தமான ஆற்றலில் நிலைத்திருக்க செய்வீராக. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த நாளுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Good morning. Have a beautiful day.